ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் சரத். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் புக் பண்ண ஃப்ளவரான்ஸ் புக் பண்ண எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம டிஸ்பேச் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஃப்ளவரான்ஸ் வேணும் அப்படின்னா என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீக் எங்கெங்கே டிஸ்பேச் ஆகுது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து என்னென்ன ஃபிஷ்ஷு வந்து டிஸ்பேச் ஆக போகுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து Chennai யிலே வந்து வாங்கிட்டு போயாச்சு. இங்கே செல்ஃப் பிக்கப் பண்ணாங்க நேற்று நைட்டு, இன்றைக்கி எல்லாமே வந்து செல்ஃப் பிக்கப் பண்ணாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா ooty, அப்புறம் பார்த்திங்கன்னா பெரம்பலூர், அப்புறம் வந்து madurai, தேனி, அப்புறம் திருப்பதி, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரளாவுக்கும் நம்ம இந்த வாரம் போட்டிருக்கோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா Chennai யில் வந்து டிஸ்பேட்ச் ரெடியாக எடுத்திருக்காங்க. நம்ம அந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அப்போ பி ஃபாஸ்ட் எல்லாத்துலையும் நம்ம கொடுத்து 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 விட்டுருக்கோம். இப்போ என்னென்ன ஃபிஷ் வந்து நம்ம பேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஆர்டி ப்ளஸ் கேஎம்எல் வந்து பேபி எடுத்தது தான் இந்த ஃபிஷ்ஷு. இது பார்த்திங்கன்னா நல்லா மான்ஸ்டர் காக்கா இருக்குது. இது வந்து நம்ம Chennai யிலேருந்து ஒரு சின் லைட் ஹவுஸ் பக்கத்துலேருந்து ஒரு பையன் வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு போனாப்புல. எங்கே பார்த்தீங்கன்னா காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு கிளம்பி வந்தாச்சு. நம்ம இங்கே வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் வந்து நம்ம போய் கொடுத்துட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காப்புல. எப்படி இருக்குன்னு நம்ம அடுத்த ரிவ்யூ பார்க்கலாம். அடுத்து SRM பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபிஷ் நம்ம புக் பண்ணியிருந்தாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா madurai க்கும், இன்னொன்று பார்த்திங்கன்னா கேரளாவுக்கும். SRM பாருங்கள் செம ஆக்டிவாக துள்ளி விளாண்டுட்டு இருக்காங்க. இவனை பேக் பண்ணுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. மீதி மீனை கம்பேர் பண்ணும்போது எஸ்ஆர்எம்முக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முள் அதிகமாக இருக்கும். எத்தனை பேக்கெட் போனாலும் ஓட்டை போட்டுரும். நம்ம வந்து இப்போ கேர்ஃபுல்லாக தான் வந்து பேக் பண்ணி கொடுக்கணும். ஒரு மூணு நாலு கவர் போட்டு தான் பேக் பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் SRM வந்து இந்த டைம் madurai க்கும் கேரளாவுக்கும் கண்டிப்பாக போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா ரெண்டு தான் SRM. நல்லா கவர் பேக் பண்ணியாச்சு. இது வந்து பிஃபோர் பேக்கிங். இது வந்து நம்ம வந்து ஏர் பிடிக்கலை, சும்மா நம்ம இருக்க வாட்டரை ஊற்றிட்டு நம்ம நார்மல் ஏரில் வந்து சும்மா பேக் பண்ணி பக்கத்தில் இருக்க அக்வேரியம் எடுத்துகிட்டு போவோம். அக்வேரியம் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக பிடிக்கிற அக்வேரியம் தான் அவங்கக்கிட்ட தான் எடுத்துப்பாங்க. அவங்க தான் நமக்கு டேங்க்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கும் சப்போஸ் இங்கே Chennai யில் இருக்கீங்க அப்படின்னா நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் கம் கண்டிப்பாக பண்ணித்தர முடியும் டேங்க்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த Kamfa வந்து கொஞ்சம் லைட்டாக டிஃபெக்ட் பீஸு, இது வந்து நம்ம வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெரம்பலூர்லேருந்து கேட்டிருந்தாங்க. லோ ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். இது கம் மார்க்கெட் ப்ரைஸு கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்க எடுத்துக்க ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸ் தான். பீஸ் பார்த்திங்கன்னா செம கலரேஷன் ப்ளஸ் பேல்ஸோடு இருக்குது. இதையும் நம்ம பேக் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு என்கொயரி வந்துருந்துச்சு கேரளாவிலேருந்து. எனக்கு வந்து Kamfa வேணும் dualtone அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு சரி ஓகே நம்ம ரெண்டு மூணு ஃபிஷ்ஷை காட்டினோம். உங்கள் சஜஷன்லேயே எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அவருக்கு நம்மளுக்கு இந்த நோல்ஸ் நோஸ்லேயே வந்து அவருக்கு பேல்ஸ் வந்திருக்கு. அந்த விஷயம் நம்ம சஜஸ்ட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹம்பு ஃபுல்லாக பேல்ஸ் இருக்குது. இந்த விஷயம் வந்து கேரளாவுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கோம் இவங்களுக்கு. இது வந்து செம க்யூட்டாக வரும். அவங்கக்கிட்டேருந்து அடுத்த அப்டேட் வாங்கலாம். இந்த லாட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு Kamfa ப்ளஸ் வந்து ரெண்டு Kamfa நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்று கேரளா ப்ளஸ் இன்னொன்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரம்பலூர். இந்த ரெண்டு ஊருக்கும் இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே புக் பண்ணியிருந்த கொஞ்சம் ஒன் இன்ச் சைஸ் ஃப்ரைஸ் வந்து ரெண்டு இடத்துக்கு போகணும். அவங்களுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு லீவு இருக்கும்போது தான் என்னால் வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த ஃப்ரை ஃப்ரையை ஃபு ஃபுல்லும் பார்த்திங்கன்னா ரெட் பேஸ். இது வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ooty க்கு போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேனிக்குலேயும் புக் பண்ணியிருந்தேன். அதே சேம் ரீசன் தான் சொல்லியிருந்தாங்க, எனக்கு லீவில் இருக்கும்போது தான் பிக்கப் பண்ணணுன்ட்டு. இதுவும் dualtone னா ஃப்ரண்ட் பேக், ஃப்ரண்ட்டில் வந்து ரெட்டும் பேக்கில் வந்து ஒயிட்டும் அப்படி வந்துருந்துச்சு இந்த பேட்டர்னு. இது பார்த்திங்கன்னா வந்து தேனி கிளம்புது. அப்புறம் பார்த்திங்கன்னா இவன் வந்து லோக்கலில் பிக்கப் பண்ணவன் தான். இவன் Kamfa செம ஆக்டிவாக இருக்கான். ப்ளஸ் வந்து ஃபுல் பேர்ல்ஸோட கொஞ்சம் ஆ ஆரஞ்சு கலந்த மாதிரி இருந்தாப்புல. நீங்கள் வீடியோ ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அவன் ரொம்ப கொஞ்சம் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருந்தான். இவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே லோக்கலில் தான் போயிட்டுருக்கு, போக போகிறாப்புல. இங்கே பேக் பண்ணி அவங்க வந்து we fast book பண்ணி அவங்ககிட்ட நம்ம கொடுத்துட போகிறோம். அதுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அவங்கள. இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா Chennai க்குள்ளே லோக்கலில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆக்சிஜன் ஃபில் பண்ணி எல்லாம் கொடுக்குறது கிடையாது. நார்மல் ஏர் தான் ஃபில் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா ஆக்சிஜன் நம்மகிட்ட கிடையாதுனால சொல்கிறேன். இப்போ சப்போஸ் நீங்கள் ஆக்சிஜன் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, இல்லை இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆக்சிஜன் சப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக எடுத்துக்கிறேன். நான் வந்து வேளச்சேரியில் இருக்கேன். உங்களுக்கு நியர்பை வேளச்சேரி இருந்தால் எனக்கு ரொம்ப நல்லது. நான் கண்டிப்பாக வந்து எடுத்துக்குவேன், உங்கள்கிட்டயே நான் வாங்கிக்குவேன். இப்போ நம்ம ஆக்சிஜன் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம எனி டைம் வந்து டிரான்ஸ்போர்ட் கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ என்னால் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன பார்த்தீங்கன்னா டைமிங் தான். அதில் வந்து ஷாப் கிடையாது. அதனால் வந்து நம்மளுக்கு ஆக்சிஜன் கிடைக்க மாட்டேங்குது. இதே ஓன் நானே ஆக்சிஜன் வச்சுருந்தேன்னா என் தினமும் கூட நான் ஷிப்பிங் கண்டிப்பாக போடுவேன் நைட்டுக்கு மேலே வந்து. அப்புறம் இந்த Kamfa பார்த்தீங்கன்னா ஃபுல் ரெட்டு வரும். இவன் இவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Chennai யில் இருக்க ஒரு கஸ்டமர் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வாங்கியிருக்காப்புல. அவர் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இந்த Flowerhorn வாங்கியிருக்காப்புல. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி போல், நல்லா கேட்டாப்புல. சரி நீங்கள் எடுக்கிற மாதிரி எது இப்போ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த எந்த ஃபிஷ் எடுப்பீங்க கேட்டு எடுத்தாப்புல. நம்ம இந்த ஃபிஷ் தான் எடுப்போம், ஏன்னா இதை ஏற்கனவே எடுக்கணும்னு மைண்ட் செட் இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருந்த SRM வந்து ஃபீமேலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, இந்த ஃபீமேல் என்ன பண்ணுறது, சேல்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. பார்த்தீங்கன்னா இது வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டேட்டஸ் வச்ச உடனே வந்து புக் பண்ணிட்டார். அவருக்காக நம்ம ஆர்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அவருக்கு வந்து நம்ம பேக் பண்ணி அவருக்கும் விஃபாஸ்டில் தான் அனுப்பியிருக்கோம். அவர் Chennai பக்கத்தில் இருக்கார். பேக்கிங்லாம் பாருங்கள், செம பக்காவாக பண்ணிடுவோம். லீக் ப்ரூஃப் தான் உங்களுக்கு, பக்கா லீக் லீக் ஆகாது. இந்த SRM மட்டும் கொஞ்சம் முள் அதிகமாக இருக்குங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் பெட்ஸ் வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Flowerhorn நம்மக்கிட்ட ஸ்டாக் என்றைக்குமே இருக்கும். Okay friends.